தோழர்களே, நம்முடைய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய நிதியை ஒழுங்காக கொடுப்பதில்லை. அதற்கு கேட்டால் ஏதேதோ காரணங்களை சொல்லிக்கொண்டு மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு தான் அதிகமான வரியை வசூலித்து தருகிறது. அந்த வரி வசூலிப்பில் இருபத்தி ஒன்பது பைசா தான் ஒரு ரூபாய்க்கு நமக்கு திருப்பி அளிப்பதாக ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. அதைவிட குறைவாக தற்போது தமிழ்நாட்டிற்கு நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதியை வைத்துக்கொண்டு நம்முடைய முதல்வர் அவர்கள் திட்டங்களை திட்டமிட்டு தீட்டிக் கொண்டிருப்பதால் தான் நம்முடைய தமிழ்நாடு மேலும் மேலும் நிதி பற்றாக்குறை இல்லாமல் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. நமது முதல்வரின் ஓயாத உழைப்பும் திட்டமிட்ட பணிகளும் தான் தமிழ்நாட்டில் அஞ்சா சாதனைகளுக்கு அடிகோலிட்டிருக்கிறது. நிதி பகிர்வில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு மாபெரும் ஓரவஞ்சனை செய்து கொண்டிருக்கிறது. சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒன்றிய அரசுக்கு அடுக்கடுக்கான கேள்விகளை வைத்திருக்கிறார்.